ஒரு குழந்தைக்கு பால் வேணும்னா அதோட அம்மாவை பத்தி அதுக்கு கவலை இல்லை. அந்த அம்மா ரொம்ப சோர்வா கூட இருக்கலாம். அந்த அம்மா ரொம்ப மோசமான பிரசவ அனுபவத்துல கூட இருக்கலாம். அடி வயிறு பூராவும் ரத்த களரியா இருக்கலாம். அவ தேறிக்கிட்டு இருக்கா. மணி காலையில ரெண்டு. குழந்தை அழ ஆரம்பிச்சிடுது. எனக்கு பால் கொடு, எனக்கு ஃபீட் பண்ணு. இல்ல அந்த குழந்தை நான் என்னோட கருணையால அம்மாவை தூங்க விடுறேன்னு சொல்லுதா? அம்மா பலகீனமா இருக்கா, அவகிட்ட பால் இல்ல, அப்ப அந்த குழந்தை கடிக்கும். கடிச்சா அம்மாவுக்கு எப்படி இருக்குங்கிறது கவலை இல்ல. அந்த குழந்தை என்ன சொல்லும்? அம்மா பாவம், அவ ஏற்கனவே நிறைய கொடுக்கறா, நான் ஏன் இன்னும் சில துளிகளுக்காக பேராசைப்படணும்? ஞான ஒளி பொருந்திய குழந்தையை எங்க பார்த்திருக்கீங்க? கவிதையில வேணா பார்த்திருப்பீங்க. குழந்தைகள் மேலான ஈர்ப்பு எப்பவும் வளர்ந்து பெரியவர்களான பின்னாலும் வாழ்க்கையோட பொறுப்புகளை சமாளிக்க முடியாத இயலாமையில தான் உருவாகுது.